விழுந்துருச்சு.
விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லைங்களா? மக்கள் அப்படி யோசிப்பாங்கல்ல.
ஆமாம், அதனால வந்து தொழில் அடி விழுந்துருச்சு.
இப்போ சாதாரணமாக என்ன விலையில இருந்து ஆரம்பிக்குதுங்க?
சில பேர் சாதாரணமாக வந்து ஒரு பட்டு புடவை நீங்கள் எடுக்கணும்னா 6000 ரூபா எல்லாமே எடுக்க முடியாது.
இது எல்லாமே பட்டுங்களா?
எல்லாமே பட்டு தான். இங்கே பாருங்கள்,
இப்போ பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு.
எல்லாமே பட்டு தான்.
இப்போ இது வந்து துவைச்சாலாம் போகாது இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சாயல்.
சாயம் போகுங்களா? எதுவுமே ஆகாதுங்களா?
ஏன்னா அது ரெடி பண்ணும்போதே 10 வாட்டி தண்ணியில் போட்டு அலசி அந்த சாயம் போகாத மாதிரி பண்ணிவிடுவாங்க.
கைத்தறி புடவை வந்து தினமும் கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன ரேட்ல இருந்து ஆரம்பிக்குதுங்க?
சாதாரணமாக வந்து ஒரு 5000 ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது கைத்தறி. அதே மாதிரி இது நெய்யறதுக்கு 30 நாள் ஆகும், இது நெய்யறதுக்கு 10 நாள் ஆகும், இது நெய்யறதுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 9 நாள் ஆகும், இது நெய்யறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரொம்ப சீக்கிரமாக ஒரு வாரத்தில் நெஞ்சிடலாம். இது 5 நாளில் கூட நெய்யலாம். பிளெயின் தானே.
ஆ,
வந்து 30, இது வந்து 9500. இந்த புடவை வந்து சாதாரணமாக வந்து 6500. அதுக்கு அடுத்தது இது வந்து 5000 ரூபா வரும். இதுதான். இதுக்கு மேலே பட்டு புடவோட ரேட் இது கிடையாது. அதுக்கு மேலேன்னா இன்னும் ரேட்டு அதிகமாக இருக்குது, 80,000 70,000 அதெல்லாம் ஹெவி.
அது வந்து
இந்த மாதிரி இந்த கல்யாண புடவை ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி 10 புடவை எடுப்பாங்க. முதல்ல தொழில் அழியாமல் இருந்துச்சு.
வணக்கம் மக்களே, நீங்கள் வந்து என்ன ஊருக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தாராசுரம் கும்பகோணம் மாவட்டத்துல இருந்து ஒரு கோவில் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். ஐராவதீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில். அந்த கோவில் பார்க்க வந்திருந்தோம். நடை வந்து சாத்தியிருக்காங்க. 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அங்கே வழியிலே வந்து இங்கே கைத்தறி பட்டுலாம் வந்து பண்ணுறோம், வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா கூப்பிட்டாங்க. அதை வந்து பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி பட்டு நெசவு பண்ணுற இடம் தான். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைத்தறி பட்டு பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பாருங்க, அண்ணா வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க நெசவு பண்ணுறதை நம்ம நேரடியாக வந்து நம்ம கேப்சர் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணா, எவ்வளோ வருஷங்கண்ணா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட எங்கள் தலைமுறை வந்து கிட்டத்தட்ட 50 வருஷமாக இதே தொழில்.
பட்டு புழுல இருந்து எடுக்கக்கூடிய நூல் இது எப்படி கலர் கலரா வருது?
ஆமாம், இந்த கலர் கலராக வர்றது வந்து சாயம் போடுவாங்க, இதுக்குன்னு ஆள் இருக்காங்க.
நூலையே வந்து தனியா சாயம் போடுவீங்களா?
ஆமாம்,
சாரியை சாயம் போட்டு தான் நான் பார்த்திருக்கேன். இது நூல் சாயம் போடுறதே புதுசா இருக்கு.
அப்படி கிடையாது. சாரி வந்து சாயம்லாம் போட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து காருக்கு ரெண்டாவது வாட்டி சாயம் எடுத்த மாதிரி இருக்கும். கரெக்டாக விளக்கம் சொல்லிதான் கேட்டேன். இங்கே பாருங்கள், இந்த புடவை வந்து கல்யாண புடவை. இது சாதாரணமாக வந்து ஜாங்லா கல்யாண புடவை ஜாங்லா.
இதுக்கு பேர் ஏதாவது இருக்குங்களா? ஜாங்குலா. இது வந்து எல்லா கலர்லயும் கிடைக்குங்களா?
இதில் எல்லா கலரும் இருக்குது, எல்லா குடம்லாம் எல்லாம் கலரில். இது சாதாரணமாக வந்து ஒரு 30,000 ரூபா வருதுன்னு வச்சுங்க. இந்த புடவை நீங்கள் ஒரு புடவை வாங்கிடுவீங்க. அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு இது தொழில் அழிஞ்சதுக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன். சொந்தக்காரங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் 5 ரூபா.
இப்போ இந்த புடவையோட பேர் என்னங்க?
இது வந்து தாளம்பு வந்து டெம்பிள் பார்டர். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா தெரியும்.
இதோட விலை என்ன வரும்?
இதோட விலை வந்து 9500 ரூபா வரும். 9500. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த கல்யாண புடவை ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி 10 புடவை எடுப்பாங்க. முதல்ல தொழில் அழியாமல் இருந்துச்சு. சாதாரணமாக இது 20,000 ரூபா வாங்குது, இதில் 5000 5000ன்னு சொந்தக்காரங்க எல்லாரும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு புடவை உங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு இல்லை, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒரு 1500 1500 2 ரூபான்னு சாதா புடவை எடுக்கிறாங்க.
ஆமா,
அப்போ இது நெய்கிறவங்க நிலைமையெல்லாம் அடி விழுந்துருது.
விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லைங்களா? மக்கள் அப்படி யோசிப்பாங்கல்ல.
ஆமாம், அதனால வந்து தொழில் அடி விழுந்துருச்சு. ஆனால் எல்லாருமே இது நெய்ய மாட்டாங்க. நெய்கிறவங்கெல்லாம் இதுதான் அதிகம். அதாவது சின்ன புடவை நெய்கிறது தான் எல்லாரும் அதிகம்,
அதிகம். அது வந்து கொஞ்சம் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைச்சிருதுன்றதுனால அதை வந்து பார்க்குறாங்க.
அது அதிகம். இதால் தொழில் வந்து நிறைய அடிபட்டுருச்சு. இப்போ நீங்கள் பேசுகிறீங்கனாலும் அது 4 பேருக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வர்றவங்கலாம் கைத்தறின்னு சொல்லிட்டு நிறைய எடுப்பாங்க.
அப்புறம் வந்து கைத்தறினாலே கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கு இல்லைங்களா?
அது விலை அதிகம். ஆமாம்,
அதனால கைத்தறி பட்டு பக்கமே யாரும் வர்றதில்ல. இப்போ கோஆப்டெக்ஸ்ன்னா அது கைத்தறி பட்டு தானேங்க.
அதுதான் மெயின். சுத்த அதுதான்
இதுலயே தினமும் போட்டுக்கிற மாதிரி சாரீஸ்லாம் இருக்குங்களா உங்கள்ட்ட?
இருக்குது இருக்குது இருக்குது. அதெல்லாம் தினமும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்கவுங்க வசதி பொறுத்து தான். சில பேர் பட்டுப்புடவை டெய்லி கட்டுறாங்க.
இப்போ சாதாரணமாக என்ன விலையில இருந்து ஆரம்பிக்குதுங்க?
சில பேர் சாதாரணமாக வந்து ஒரு பட்டுப்புடவை நீங்கள் எடுக்கணும்னா 6000 ரூபா எல்லாமே எடுக்க முடியாது.
இது எல்லாமே பட்டுங்களா?
எல்லாமே பட்டு தான். இங்கே பாருங்கள்,
இப்போ பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு.
எல்லாமே பட்டு தான். இது கல்யாண புடவை ஃபுல்லாக ஜரிகை இருக்கிறனால இது ரேட்டு கூட வருது. அதுக்கு அடுத்த புடவை வந்து இந்த புடவை வந்து 30,000.
ஓகே.
இந்த மாதிரி புடவை வந்து 9,000 வரும்.
இதில் வந்து கொஞ்சம் ஜரிகை கம்மியாக இருக்குங்களா?
ஆமாம், இதில் ஜரிகை கம்மியாக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் அதனால கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபுல் ஜரிகை, ஃபுல் ஜரிகை. ஆமாம்,
இதுல இது கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னு சொல்றீங்களா?
இது வந்து மடிப்புக்காக கஞ்சி மடை வடுப்பு. அதாவது நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த கஞ்சி மடப்பு
இப்போ நம்ம இது ஒரு தடவை துவைச்சிட்டோம்னா இது நார்மல் ஆயிடுங்களா?
துவைக்கக்கூடாது. நார்மலாக தண்ணியில் போட்டாலே இதாயிடும்.
இப்போ இதை எப்படி பராமரிக்கிறது? ட்ரை வாஷ் கொடுக்கணுங்களா?
டைவர்ஸ் கொடுக்கணும். அது நம்ம கிட்ட கொண்டாந்து கொடுத்தாலே அது நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஜரிகை நிறையா இருக்கிறனால இந்த ரேட்டு வருது. அதுக்கு அடுத்தது இது 9, இது வந்து 30, இது வந்து 9500. இந்த புடவை வந்து சாதாரணமாக வந்து 6500. அதுக்கு அடுத்தது இது வந்து 5000 ரூபா வரும். இதுதான். இதுக்கு மேலே பட்டு புடவோட ரேட் இது கிடையாது. அதுக்கு மேலேன்னா இன்னும் ரேட்டு அதிகமாக இருக்குது. 80,000 70,000 அதெல்லாம் ஹெவி.
அது வந்து
இந்த பாருங்க, இது ஃபுல்லாக ஜரிகை இருக்கா? இதனால் இது நெய்யறதுக்கு ஒரு 30 நாள் வரும்.
ஃபுல்லாக டிசைன்.
இதோட ஒர்க்கு. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து உடல், இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ்.
இப்போ இது நாள் கணக்கில் அப்போ வித்தியாசப்படுத்துறீங்களா? இது 30 நாள் ஆகுதுன்றதுனால இது 30,000மா?
அது மட்டும் இல்லை, நாள் கணக்கு வேறு, ஜரிகை வேறு.
ஃபுல்லாக ஜரிகை கொடுத்துருக்காங்க.
ஜரிகை கொடுத்துருக்காங்க. இது வேலைப்பாடெல்லாம் அதிகம். இதோட தறியே வேறு மாதிரியா இருக்கும். இந்த தறி செட் பண்ணுறதுக்கு 2 லட்ச ரூபா ஆகும் அந்த மாதிரி தறியோட. அதனால தான் அந்த ஆள் சம்பளம், ஜரிகை, பட்டு எல்லாமே கூட வருது. அடுத்தது பாருங்கள், இது 9,000 ரூபா, 9500. இதில் வந்து அவ்வளோ டிசைன் கிடையாது, ஜரிகை அந்த அளவுக்கு கிடையாது.
செமையாக இருக்கு.
இந்த மட்டும் ஜரிகை.
இப்போ நம்ம பட்டு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மொட மொடனும் இருக்கும், அப்படிதானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் ஜரிகை இருந்தால் தான், அந்த பசை இருந்தால் தான் அதோட மடிப்பு வரும்.
இப்போ இது வந்து துவைச்சாலாம் போகாது இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சாயல்.
சாயம் போகுங்களா? எதுவுமே ஆகாதுங்களா?
ஏன்னா அது ரெடி பண்ணும்போதே 10 வாட்டி தண்ணியில் போட்டு அலசி அந்த சாயம் போகாத மாதிரி பண்ணிவிடுவாங்க. உடலில் ஒன்றுமே கிடையாது,
இதில் அதிகமாக ஜரிகை யூஸ் பண்ணல.
ஜரிகை கிடையாது. அதனால தான் இது 6500 ரூபாய்.
இது எவ்வளோ நாள் ஆகும் இது ரெடி பண்ணுறதுக்கு?
இது நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 14 நாள் ஆகும். சீக்கிரம் நெஞ்சால் ஒரு 14 நாளில் 12 நாளில் இது நெஞ்சிடலாம்.
ஒருத்தர் தானே பண்ணுவாங்க ஒரு புடவை.
இல்லை ரெண்டு பேர் கிட்டத்தட்ட 3 பேர் கஷ்டப்படணும். அந்த தார் சுற்றுறது போகிறது 3 பேர் கஷ்டப்படணும். இந்த பாருங்கள்,
அது வந்து ப்ளவுஸுங்களா?
இது ரன்னிங் ப்ளவுஸ்.
ஆ,
இது ஒன்றுமே நார்மலாக தான் இருக்கும். இது சார் இதோட பட தான் பட்டு புடவை சாதாரணமாக 50 கொல்கி சின்ன சின்ன பார்டர், 50 கொல்கி பார்டர்ன்னுவாங்க, சின்ன பார்டர்.
இதோட பேர் என்னங்க?
இதெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எடுப்பாங்க.
ஓ,
மொத்தத்தில் பட்டு புடவை 3 ரேஞ்சு தான்.
இது எவ்வளோ விலை சொன்னீங்க?
5000, 5500, 5000, அந்த 500 டிஃபரன்ஸில் தான் வரும்.
இது எவ்வளோ நாள் அவங்க இதை ஒர்க் பண்ணுறது?
இது நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8 நாள் 9 நாள்.
கைத்தறி புடவை வந்து தினமும் கட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன ரேட்ல இருந்து ஆரம்பிக்குது?
சாதாரணமாக வந்து ஒரு 5000 ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது கைத்தறி.
ஆ, தினமும் கட்டுற மாதிரி ஒரு ரொம்ப சாதாரணமாகவே ஒரு கைத்தறியோட ஸ்டார்டிங் ரேஞ்ச்.
சுத்த
ரொம்ப ஏழையாக இருக்கிறோம் நாங்கள் வாங்கணும் கைத்தறின்னு நினைக்கிறோம், என்ன ரேட்டு தருவீங்க?
ரொம்ப நாளும் சரி அந்த கூலி மட்டும் பார்த்துட்டு ஒரு 4000 ரூபா தரலாம். அதுக்கு மேலே வந்து பட்டு புடவை கைத்தறி கிடையாது. அதே மாதிரி இது நேரத்துக்கு 30 நாள் ஆகும், இது நேரத்துக்கு 10 நாள் ஆகும், இது நேரத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 9 நாள் ஆகும், இது நெய்யறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரொம்ப சீக்கிரமாக ஒரு வாரத்தில் நெஞ்சிடலாம். இது 5 நாளில் கூட நெய்யலாம், பிளேன் தானே இதான்.
ஆ,
அதே மாதிரி இந்த பட்டு புடவை நெய்கிறாங்கன்னா இந்த
இப்போ இதில் நீங்கள் நெய்யறீங்கல்ல, அதில் வெறும் கலர் மட்டும் தானே தெரியுது. இப்போ இந்த டிசைன்லாம் எப்படி வந்துச்சு? இலை மாதிரி இருக்கு. இது வந்து
அது அச்சு இருக்குமா? இங்கே பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க பெட்டி, அந்த பெட்டியை பாருங்க.
பெட்டி காட்டுங்க.
அந்த அந்த பெட்டி அந்த பெட்டியை செட் பண்ணாங்கன்னா அந்த அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆ ஆ,
அதாவது இந்த தறி வந்து நார்மலாக சிம்பிளான தறி,
வெறும் பிளைன் saree ஃபுல்லாக இதை பண்ணிக்கலாம்.
இதை பண்ணிக்கலாம். டிசைன் சரின்னா அதோட ஒர்க்கு கயிறு எல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
இப்போ ஜரியே இல்லாத சுத்தமாக பிளைனாக இருக்குல்ல, இது எவ்வளோ ரேட்டுங்க?
இது நான் நார்மலாக வந்து இதுவும் அந்த ரேஞ்சு தான் வரும். ஏன்னா ஒரிஜினல் சாரின்னா 6000 ரூபா வரும். 6 ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது சுத்த. இது
அண்ணா 800 ரூபாயிலேருந்து காமிக்கிறேன்னாரு, அது எங்கே இருக்குதுங்க?
அது வந்து அது வேறு இது. அது வந்து பட்டுலாம் சொல்லலை.
கும்பகோணம் வட்டத்தில் தாராசுரம் அப்படின்ற ஒரு ஊரில் ஐராதேஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரீட்டில் வந்து இவங்க இருக்கிறாங்க. நீங்கள் வழியில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா வீடுமே வந்து கைத்தறி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து அண்ணனோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பட்டு கைத்தறி உற்பத்தி நிலையம். நீங்கள் இந்தாண்ட கோயில், நீங்கள் அம்மா சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலை நீங்கள் பார்க்க வரணும் அப்படின்னாலே வந்தீங்கனாலே ஒரு ரெண்டு வீட்லேயே, ரெண்டாவது வீட்லேயே அவங்க வந்து இருக்கிறாங்க.
இங்கே ரேட்டெல்லாம் வந்து எவ்வளோ கம்மியாக வேணாலும் செய்யலாம். அதாவது ஒரு சாரின்னா ரேட், நிறைய saree எடுத்தால் ரேட்டு பட்டு புடவைலாம் எவ்வளோ கம்மியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா டெய்லி டெய்லி வந்து ரன்னிங் பண்ணி ஆகணும். நீங்கள் ரேட் இந்த ரேட் சொன்னால் எங்கள் எவ்வளோ கூலி ஆகுதோ அப்படியே செஞ்சு கொடுத்துருவோம்.
கும்பகோணம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐராதேஸ்வரர் கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. அந்த கோயிலுக்கு பின்னாடியே இடம் இருக்குது. இடத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பட்டு உற்பத்தி நிலையம். இங்கே நேரடியாக கைத்தறி பண்ணுறாங்க அப்படின்றதுனால நீங்கள் குறைஞ்ச விலையிலேயே வாங்கிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சே நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஜிஎஸ்டிலாம் கிடையாது. நீங்கள் வந்து எங்கே போய் பட்டு புடவை வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் ஜிஎஸ்டி வந்து இருக்கும். இங்கே வந்து ஜிஎஸ்டிலாம் கிடையாது. கல்யாணத்துக்குலாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கைத்தறி பொட்டை வந்து நீங்கள் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். கைத்தறிலாம் வந்து ரொம்பவே அழிஞ்சிக்கிட்டு வருது. நீங்கள் தயவுசெய்து கைத்தறி பட்டு வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 30,000 தான் சொல்கிறாரு அண்ணா. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அந்த saree ஃபுல்லாகவே வந்து பட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் குறைச்சி பேசியும் வாங்கிக்கலாம். அவங்க வந்து உற்பத்தி பண்ணுறவங்கள்ட்ட நம்ம நேரடியாக போய் வாங்குறோம் அப்படின்னா நிறையா குறைச்சி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் வந்து கும்பகோணம் ஐராதேஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி இருக்க அண்ணா பட்டு உற்பத்தி நிலையத்துக்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு காமிங்க. கண்டிப்பாக கைத்தறி பட்டை ட்ரை பண்ணுங்க. கைத்தறி பட்டு எல்லாமே விலை அதிகம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. உங்க கண்டிப்பாக கல்யாணத்துக்குலாம் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கைத்தறி பட்டு பண்ணுறவங்கள ரொம்ப ஆதரிங்க மக்களே. நன்றி.